வீடு என்பது கனவு. அந்த கனவை பாதுகாப்பான முதலீடாக மாற்றும் இடம் சவுந்தரராஜா ஏர்போர்ட் நகர், அருகில் வாகை நகர், திண்டுக்கல்லில் ஒரு புதிய அடையாளம், ஒரு பிரம்மாண்ட வாய்ப்பு. சவுந்தரராஜா ஏர்போர்ட் நகர், அருகில் வாகை நகர் மெகா திறப்பு விழா. ஜனவரி 17 மற்றும் 18, 2026, சனி மற்றும் ஞாயிறு. வருகை தரும் அனைவருக்கும் நிச்சயப் பரிசு. ஆம், மனையை நேரில் பார்வையிட வரும் ஒவ்வொருவருக்கும் அஷ்யூர்ட் கிஃப்ட் உறுதி. மேலும் ஸ்பாட் புக்கிங் செய்பவர்களுக்கு பிரம்மாண்டமான சிறப்பு பரிசுகள் காத்திருக்கின்றன. 1000 மனைகள் கொண்ட பிரம்மாண்ட லே அவுட். அனைத்தும் DTCP மற்றும் RERA அங்கீகாரம் பெற்றது. திண்டுக்கல் சிலுவத்தூர் மெயின் ரோடு மற்றும் புதிய ரிங் ரோடு அருகில். முக்கியமான லொகேஷன். 40, 33, 30 அடி அகலமான தார்ச்சாலைகள், சோலார் தெரு விளக்குகள், திட்டமிடப்பட்ட வசதிகள், குடும்பத்திற்கேற்ற சூழல். சவுந்தரராஜா ஏர்போர்ட் நகர் அருகில் வாகை நகர் சரியான தேர்வு. இந்த வாய்ப்பை தவறவிடாதீர்கள். நேரடியாக வந்து பாருங்கள், மனையை தேர்வு செய்யுங்கள். இன்று முதலீடு செய்து நாளைய நிம்மதியை உறுதி செய்யுங்கள். தொடர்புக்கு K. Rajaprakash M.BA, 8610998580.